kandar alankaram பாடல் நாற்பத்தி இரண்டு. நினங்காட்டுக் கொட்டிலை விட்டொரு வீடெய்தி நிற்க நிற்கும் குணம் காட்டி ஆண்ட குருதேசிகன் குறச்சிறுமான் பணம் காட்டும் அல்குற்கு உருகும் குமரன் பதாம்புயத்தை வணங்காத் தலைவந்திது எங்கே எனக்கிங்ஙன் வாய்த்ததுவே. பதவுரை: நிணம் காட்டும் கொழுப்புடன் கூடிய தசைகள் மிகுதியாகத் தோன்றச் செய்கின்ற, கொட்டிலை தொழுவத்தை அதாவது உடம்பை, விட்டு அகன்று, ஒரு வீடு எய்தி நிற்க ஒப்பற்ற முக்தியை அடியேன் அடைந்து நிலை பெற்றிருத்தற்கு நிற்கும் நிற்றற்கு உரிய குணம் காட்டி குணத்தை எனக்குக் காட்டி அருளி, ஆண்ட குரு தேசிகன் அடியேனை ஆட்கொண்ட குருநாதன், அம் குற சிறுமான் அழகிய குறவர் குலத்தில் தோன்றிய இளம் மான் போன்ற வள்ளி நாயகியாருடைய கணவன், பணம் காட்டும் பாம்பின் படத்தையொத்து விளங்குகின்ற, அல்குற்கு உருகும் குமரன் அல்குலின் பொருட்டு உள்ளம் உருகுகின்ற குமாரக் கடவுளின் பத அம்புயத்தை பாதமாகிய தாமரை மலரை வணங்காத பணியாத தலை இது சென்னியாகிய இந்த அவயவம் எங்கே வந்து எந்த விதமாக வந்து எனக்கு இங்ஙன் வாய்த்ததுவே அடியேனுக்கு இந்த வண்ணம் கிடைத்தது. விரிவுரை: நிணம் காட்டும் கொட்டிலை. கொட்டில் என்றால் தொழுவம், மாடு கட்டும் இடம். உயிர்களை பொதுவாக பசுவென்பது மரபு. சிறப்பாக மாட்டை நாற்காற் பசுவென்றும் மனிதரை இருகாற் பசுவென்றும் உபநிஷதங்களில் கூறப்பட்டிருக்கின்றது. உயிர்களாகிய பசுக்களுக்குத் தலைவராதலால் சிவமூர்த்தியை பசுபதி என்று ஸ்ருதிகள் அழைக்கின்றன. கட்டுப்படுவதற்கு பசு என்று பெயர். பாசமாகிய தலையினால் ஆன்மா கட்டுண்டிருப்பதால் பசுவெனப்படுகின்றன. எனவே இவ்வான்மாவாகிய பசு இவ்வுடம்பில் தங்கியிருப்பதால் உடம்பைக் கொட்டில் என்றனர். மேலும் பசுத் தொழுவம் சாணம் நீர் முதலியவைகளால் சகதியுற்று புழுக்கள் கொசுக்கள் தங்கியிருக்கும். உயிர் தங்கும் இவ்வுடலும் கொழுப்பு மாமிசம் இவற்றால் புழு சீழ் முதலியன தங்கி அருவருப்புறக் கிடக்கின்றது. ஆதலால் கொட்டில் என்றும் மட்டும் கூறாது நிணங்காட்டுக் கொட்டில் என்று அடை கொடுத்துக் கூறுவாராயினர். தோளெலும்பு சீநரம்பு பீளை துன்று கோழை பொங்கு சோரிபிண்ட மாயுருண்ட வடிவான தூலம். இது thirupugazh வாக்கு. விட்டு ஒரு வீடெய்தி நிற்க. மேற்கூறிய தூய்மையில்லாத உடம்பை மாறி மாறிப் பிறந்து இறந்து எடுத்து வருவதை விடுத்து முருகனை நினைத்து ஒப்பற்ற பரகதியை அடைந்து மீட்டு இங்கு வராது நிலைபேறு பெறுதல் வேண்டும். வீடு விடுபடுவது. பந்தத்தினின்றும் விடுபடுவதே வீடு. உடற் சிறையினின்று விடுதலை அடைதல் வேண்டும்.
விதிகாணும் உடம்பை விடா வினையேன். இது கந்தர் அனுபூதி வாக்கு. நிற்கும் குணம் காட்டி ஆண்ட. நிற்கும் என்ற சொல் வீடெய்தி நிற்க என்ற சொல்லுடன் சேர்ந்து பரகதியை அடைந்து நிலைத்து நிற்பதற்குச் சாதனமாக நிற்கும் குணம் என்று பொருள்படும். இதுவேயுமன்றிப் பெரியோர்கள் நிற்கும் குணம் என்றும் பொருள்படும். மற்றும் அழிந்து படும் குணம் போல் அல்லாது நிலைத்து நிற்கும் குணம் என்றும் கொள்ளலாம். அவ்வருங் குணத்தை ஆறுமுகக் கடவுள் அருணகிரியாருக்குக் குருநாதராகத் தாமே எழுந்தருளி வந்து உபதேசித்து ஆட்கொண்டனர். குருதேசிகன் அங்குறச் சிறுமான். குரு தேசிகன் என்றால் சிறந்த குருநாதன். இரு பெயரொட்டுப் பண்புத் தொகையாகக் கொண்டால் குருவாகிய தேசிகன் என்றும் பொருள்படும். குருதேசிகன் அம் குர சிறுமான் என்றும் பிரிக்கலாம். குருதேசிகன் நம் குர சிறுமான் என்றும் பிரிக்கலாம். முன்னையதில் பின்னையது சிறப்புடையது. அம் குரச் சிறுமான் என்றால் அழகிய வள்ளியம்மை என்று மட்டுமே பொருள்படும். நம் குரச் சிறுமான் என்றால் ஆன்ம கோடிகளாகிய நமக்கு அருள் புரியும் அருளன்னையாகிய நமது வள்ளியம்மையார் என்று பொதுவாகவும், தமிழ்நாட்டிலே மனித உருவுடன் பிறந்தமையால் நம் தமிழ் மக்களுக்கே உரித்தாகிய நமது வள்ளியம்மையார் என்று சிறப்பாகவும் பொருள்படும். நம் குரச் சிறுமான் என்னும் போதே ஒரு சொந்தமும் தனி உணர்ச்சியும் மகிழ்ச்சியும் பிறக்கின்றன. அல்குற் குருகுங் குமரன். வள்ளியம்மையார் ஞானாம்பிகை. காருற்ற ஆணவக் கருவறையில் கட்டுண்டு கிடக்கும் ஆன்ம கோடிகள் தனு கரண புவன போகங்களைப் பெற்று உய்யும் பொருட்டு கருணை வள்ளலாகிய இறைவன் திருவருட் சக்தியை விழைகின்றனன். சித் சக்தியாம் வள்ளியம்மையாகிய துணைக் காரணத்தைக் கொண்டு நிமித்த காரணனாகிய இறைவன் மாயையாகிய முதற் காரணத்தால் உலகைப் படைத்து உயிர்களுக்கு நன்மையைச் செய்கின்றார் என்ற உயர்ந்த தத்துவத்தை இத்தொடர் விளக்குகின்றது. மேலோடு பார்க்காமல் அதன் ஆழத்தைப் பார்ப்போருக்கு அவ்வரும்பெரும் தத்துவம் புலனாகும். பதாம்புயத்தை வணங்காத் தலை. இறைவன் திருவடிக் கமலங்களை வணங்கும் பொருட்டே இத்தலை நமக்குக் கிடைத்தது. வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை வணங்கத் தலைவைத்து வார்கழல்வாய் வாழ்த்த வெய்த்து இணங்கத் தன் சீரடியார் கூட்டமும் வெய்த்தெம் பெருமான் என்பன நம் தமிழ் மறை வசனங்கள். தலையே நீ வணங்காய். தலைமாலை தலைக்கணிந்து தலையாலே பலி தேறுந் தலைவனைத் தலையே நீ வணங்காய்.
என்று எமது அப்ப மூர்த்திகள் கட்டளையிடுகின்றார்கள். இறைவனை வணங்காத தலை மறுபிறப்பில் ஈமக்காட்டில் இகழ்விறகு சுமந்து துன்புறும். எங்கள் பெருமான் உன்னை வணங்காத மூடர் தலை இதழ் விறகெடுக்குந் தலை. இது இராமலிங்க அடிகளார் வாக்கு. எம்பெருமானை வணங்காத மடவோர்தலை ஓயாமல் சும்மாடு கட்டிச் சுமை சுமந்து உழன்று ஒழியா உறுகண் எய்தும் என்றார் குருநமச்சிவாயர். சும்மாடு கட்டிச் சுமந்துழலுவார் சிலரை இம் மாநிலத்தில் எண்ணுங்கால் அம்மா நின் பொன்னாரடி முடியைப் போற்றாத பேறன்றோ மன்னா சிதம்பரதேவா. இறைவனை வணங்கிய தலை மறுபிறப்பில் சுவர்ணமிழைத்த மணிமுடி பூண்டு பல்லோரும் தன்னை வணங்கப் பெருமிதமுற்று விளங்கும். பார்வையில்லாத கண்ணும் கேள்வியில்லாத செவிட்டுக் காதும் பேச வாய்ப்பில்லாத நாவும் எவ்வாறு பயனிலாதனவோ அவ்வாறே எண்குண பஞ்சரனாகிய இறைவனை வணங்காத தலை இருந்தும் பயனற்றதே. அவ்வாறு கடவுளை வணங்கக் கூசும் மடவோருடைய தலையை வெறுத்து திருவருட்பிரகாச வள்ளலார் இகழ்கின்றனர். வீட்டுத் தலைவனின்றாள் வணங்கார்தம் விரிதலை சும் மாட்டுத் தலைபட்டி மாட்டுத் தலைப்புண் வராகத் தலை ஆட்டுத் தலைவெறி நாய்த்தலை பாம்பின் நடுந்தலை கற்பூட்டுத் தலைவெண் புலைத்தலை நாற்றப் புழுத்தலையே. இறைவனை மனிதப் பிறப்பெடுத்த ஒவ்வொருவரும் மனமுருகிச் சிந்தித்து வாயார வாழ்த்தி தலையார வந்திக்க வேண்டும். தலையாரக் கும்பிட்டுக் கூத்துமாடி. இது அப்பர் பெருமான் வாக்கு. எங்ஙனே வாய்த்ததுவே? முருகா, மூவர் முதல்வா, தேவரீரை வணங்காத இத்தலை எவ்வாறு எனக்கு வந்து வாய்த்தது? என்று சுவாமிகள் வருத்தமும் வியப்பும் எய்துகின்றார்கள். கருத்துரை: எடுத்த இப்பிறப்பைக் கொண்டு இனியொரு பிறப்பை எடாவண்ணம் ஞானோபதேசம் புரிந்து ஆட்கொண்ட ஞான பண்டிதன் செம்மலர் நோன்றாக் கமலங்களை வணங்காத தலை எனக்கு ஏன் வாய்த்தது?